பிரபல தனியார் தொலைக்காட்சி ஒண்ணுல நடிகர் KamalHassan நடத்திட்டு வர பிக் பாஸ்ங்கிற நிகழ்ச்சி இந்த அளவுக்கு சர்ச்சையாகும்னு யாரும் நினைச்சிருக்க கூட மாட்டாங்க. முதல்ல மீம்ஸ் கிரியேட்டர்களோட கலாய்ப்புக்கு ஆளான இந்த நிகழ்ச்சி பிறகு போலீஸ் புகார், கைது செய்ய வலியுறுத்தல்ங்கிற அளவுக்கு சீரியஸ் ஆகிடுச்சு. இந்த நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சில மாணவர்கள் மற்றும் ஒரு அமைப்பு நேற்று கமல் வீட்டு முன்னாடி போராட்டத்தை நடத்தினாங்க. கமலுக்கு எதிராக ஒரு குரூப் கிளம்பி இருக்கிற நிலையில அவருக்கு ஒரு பிரச்சனைனா திரையுலகமே அவருக்கு பின்னால திரண்டு நிற்கும்னு நடிகர் சங்க செயலாளரும் தயாரிப்பாளர் சங்க தலைவருமான விஷால் சீறியிருக்காரு. நேற்று தலைமைச் செயலகத்தில் தமிழக அரசு அறிவிச்ச விருது அறிவிப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொண்ட விஷால் பிறகு செய்தியாளர்களிடம் கமல் பிரச்சனை குறித்து பேசும்போது, KamalHassan ஒரு விஷயத்துல இறங்கினா அது குறித்து முழுமையா தெரிஞ்சுக்கிட்டு தான் இறங்குவாரு. பிக் பாஸ்ங்கிறது ஒரு ரியாலிட்டி ஷோ, தவறான நிகழ்ச்சினா கமல் கண்டிப்பா அதுல பங்கேற்றிருக்கவே மாட்டாரு. அதே நேரத்துல அவரை ஒருமையில பேசினதை அமைச்சர் தவிர்த்திருக்கலாம். அது மட்டும் இல்லாம கமல்ஹாசனுக்கு ஒரு பிரச்சனைனா திரையுலகமே அவர் பின்னால நின்னு ஆதரவு வழங்கும்னு விஷால் தெரிவிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.